செப்டம்பர் 12, 2025. ETH நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. காளை சமிக்ஞைகள் மற்றும் டயமண்ட் வரியால் ETH ஆதரிக்கப்படுகிறது. ETH 4414 இல் திறக்கப்பட்டது. MLP 4370 இல் அமைந்துள்ளது. ETH ஆனதுக்கு மேலே வணிகம் செய்யும் வரை 4528 இல் உள்ள முதன்மை மையம் ஒன்று நோக்கி மேல் நோக்கி உந்தம் நீட்டிக்கப்பட வேண்டும். இதில் KSI மற்றும் KCX இரண்டும் காலை நிலைப்பாட்டில் உள்ளன. குறிப்பாக, ஒரு நீல டயமண்ட் சமிக்ஞை 2 நாட்களுக்கு முன்பு தோன்றியது. டயமண்ட் வரி 4327 இல் உள்ளது. இது காலை எதிர்காலத்தை மேலும் வலுப்படுத்துகிறது. ஆனால் ETH ஆனதுக்கு கீழே வந்தால் முதல் ஆதரவு 4383 இல் முதன்மை மையம் ஆகஸ்ட் 2 இருக்கும். இது 4388 இல் MA30 மற்றும் 4370 இல் MLP ஆகியவற்றுடன் அடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு வலுவான ஆதரவு குழுவை உருவாக்குகிறது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.